வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ மகா பெரியவா பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். காலம் பதில் சொல்லும் என்ற தலைப்பில் வரும் பதிவை பார்ப்போம். குறிப்பிட்ட தேதியில் வேத சம்மேளனம் நடைபெற்றது. உபனிஷத் ஆசிரமத்தில் அப்பொழுதெல்லாம் திரு சீனு தீட்சிதர், சுப்பிரமணி சாஸ்திரிகள், ராஜி சாஸ்திரிகள் தான் முக்கிய காரியங்களை எடுத்து நடத்துவது வழக்கம். 4 வேத பாராயணம், அதிலே பல பிரிவுகள். சாகை மாலை நேரத்தில் வேத நிபுணர்களால் உபன்யாசம். பதம், கிரமம், ஜடை, மாலா, ரதோ கணம், வர்ணக்கிரமம் என்று பலவிதப்பட்ட பிரிவுகளை பற்றி பொது ஜனங்களுக்காக கூறுவது என்பது போல உபன்யாசம் நடக்கும். சம்மேளனத்தில் முடிவில் ஹோமம், சம்பாவனை முதலியவை உண்டு. அந்த வருடம் உபனிஷம் ஆசிரமத்தில் நடைபெற்றது. பெரியவா சடிரிங்டா, வேறு யாரையும் கூப்பிட வேண்டாம் என்று உத்தரவு போட்டார். பிறகு அவருடைய கேம்ப் சூலூர் பேட்டைக்கு மாற்றப்பட்டது. விபரீத காலம் விதி விளையாடிற்று என்றுதான் சொல்ல வேண்டும். சில கிரகஸ்தர்கள் கூடி கடைசி நாளன்று தாம்பரத்திலிருந்து ஒரு சுவாமிகளை அழைத்தார்கள். ஹோமம் முடிந்தவுடன் நாங்கள் கலசங்களுடன் பெரியவாளிடம் சென்றோம். மதியம் 1 மணி இருக்கும். பெரியவா ஒரு கொட்டகையில் அமர்ந்திருந்தார். நாங்கள் அனைவரும் கை கட்டி நின்று கொண்டிருந்தோம். மெதுவாக பெரியவா ஆரம்பித்தார். சம்மேளனம் நன்றாக நடந்திருக்குமோ? யார் தலைமை தாங்கினார்? எங்களுக்கு சுருக்கென்று முள் தைத்தாற்போல் இருந்தது. எங்கோ நடந்தது பெரியவாளுக்கு தெரிந்துடுத்தே. ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டோம். எங்கள் ஏற்பாடு எல்லாம் கிரு அஸ்தால் எல்லாம் சேர்ந்துண்டு குழப்பிட்டான் என்று கூறினோம். அப்பொழுது பெரியவா சமாதானமான மாதிரி தெரியலை. கடைசியாக தீர்த்தத்தை அபிஷேகம் செய்து கொண்டார். மௌனமாக இருந்து விட்டார் என்று 2 தினங்கள் கடந்தன. மூன்றாம் நாள் பேப்பரிலே அந்த சுவாமிகள் ஏதோ கேஸ்ல அரெஸ்டாகி விட்டார் என்று வந்திருந்தது. முன்கூட்டியே இப்படி நடக்கும் என பெரியவாளுக்கு தெரிந்தும் காலம் பதில் சொல்லட்டும் என விட்டுவிட்டார். அவருடைய தீர்க்க திருஷ்டி. அப்பப்பா, பெரியவாவோட ஞானத்தை என்னென்று தான் நாம் சொல்வது? வேதனை வாக்கு. எண்ணூர் அருகே கார்வெட் நகர் என்று ஓரிடம். அங்கு நவராத்திரி பூஜை. அந்த இடத்துக்கு போகணும்னா எண்ணூர் போய் அங்கிருந்து போட்டில் கயிறு கட்டி இழுத்துச் செல்வார்கள். தனிமையான இடம். ஒரு பெரிய வானந்திரம் மாதிரி இயற்கையின் எழில் கொஞ்சும். பெரியவா அந்த நவராத்திரி காஷ்ட மௌனமாய் இருந்தார். அதாவது 9 நாளும் உபவாசம், கூடவே மௌனம். சைகையால் கூட விருப்பத்தை வெளியிட மாட்டார். நாங்கள் தரிசனத்திற்காக அங்கு சென்றிருந்தோம். அப்பொழுது பெரியவா ஒரு மரத்தடியில் உட்கார்ந்து கொண்டிருந்தார். அன்றுதான் 9வது தினம். மௌன விரதத்தை கலைத்தார். எங்கள் அருகாமையில் ஸ்ரீ ராமமூர்த்தி சர்மா பிரவசனம் செய்பவர்களும் ஒரு வருமான வரி துறையில் உள்ள முக்கிய நபரும் அமர்ந்திருந்தார்கள். பெரியவா சிரிச்சிட்டே ஸ்ரீ ராமமூர்த்தி சர்மாவை பார்த்து, உனக்கு மாதம் எவ்வளவு வருமானம் வரும் என்று கேட்க, சுமார் ரூபாய் 300 வரை வரும் என்றார். பெரியவா மேலும், நீ கடன் வாங்குவியா என்றார். அப்பப்போ 10 20ன்னு வாங்குவேன். உடனே அருகிலிருந்து வருமான வரி ஆபீசரை நோக்கி, உனக்கு எவ்வளவு சம்பளம் என்றார். 10,000 வரும். அதுவும் போராததால் அப்பப்போ 3000 கடன் வாங்குவேன். குடும்பத்திலே இது சகஜம்தானே என்றார். பெரியவா, எவ்வளவு வந்தாலும் போதாதுதான். ஏன்னா நம் தேவைகளை பெருக்கிக் கொண்டே போகிறோம். போதும் என்று எப்போ நம் மனம் சொல்கின்றதோ அப்போதான் நல்ல காரியம் செய்ய முடியும். பேசிக்கொண்டே கையில் ஒரு ஆரஞ்சு பழத்தை எடுத்து உரித்தார் பெரியவா. தோலை தன் கையிலேயே வைத்துக்கொண்டு பழத்தை வருமான வரி ஆபீசருக்கு கொடுத்தார். கொடுத்ததோடு இல்லாமல் அதில் எத்தனை சுளை இருக்கிறது என்று கேட்டார். அந்த ஆபீசர் அந்த பழத்தை இரு பிளவாக பிளந்து 6 5 மொத்தம் 11 என்று சொன்னார். பெரியவா கேட்டார், அந்த பழத்தை சட் பஞ்ச பழம், ஷட் 6 பஞ்ச 5 என்று சொல்லலாமே இல்லையா என்றார். உடனே ஸ்ரீ ராமமூர்த்தி சர்மாவும் வருமான வரி ஆபீசரும் எழுந்து கீழே விழுந்து நமஸ்காரம் செய்தனர். எனக்கோ ஏன் இப்படி திடீரென்று என்று புரியவில்லை. ஸ்ரீராமமூர்த்தி சர்மா தான் அந்த வருமான வரி ஆபீசர் வீட்டுக்கு புரோகிதம் செய்வது வழக்கம். ஒரு சமயம் அவசரத்தில் ஆரஞ்சு பழத்துக்கு சமஸ்கிருதத்தின் நாரங்க பலம் என்பதுக்கு பதிலாக சட் பஞ்ச பலம் என்று சொல்லி அதிகாரியிடம் வசை வாங்கி கட்டினார். அது வேத வாக்கு பொய்யாகாது என்பதை காண்பிக்கவே இந்த திருவிளையாடலை பெரியவா நடத்தியிருக்கின்றார் என புரிந்தது. பெரியவா சூட்சுமமாக அவர் பேசுவது நாம் தான் புரிஞ்சுக்கணும். பெரியவா எனக்கு மட்டும்தான் என்ற இந்த பதிவிலிருந்து உங்களுக்கு 2 பதிவுகள் பதிவிட்டிருக்கேன். இந்த பதிவுகள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.